நண்பவி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சீர்விராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். இந்த பதிவில் கோவைக்காய் அப்படின்னு ஒரு காய் கேள்விப்பட்டிருப்பீங்களே, கோவைக்காயின் பங்கு எதில் நம்ம சாப்பிட்ற உணவில் எந்த அளவுக்கு அது பங்கு வகிக்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய அது பார்த்திங்கன்னா இது கொடி சார்ந்த ஒரு தாவரம், கொடியில் வந்து காய்க்கக்கூடிய ஒரு காய். எல்லாம் சின்ன சின்னதாக ஒரு மீ ஒரு ஒன்றரை இன்ச் ரெண்டு இன்ச் சைஸில் இருக்கும். அந்த கோவக்காயுடைய மேல் தோல் வந்து அவ்வளோ வழு வழுவழுன்னு ரொம்ப அவ்வளோ அழகாக பச்சை பசேல்னு இருக்கும். இதை பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் பச்சையாகவே அப்படியே சும்மாவே கடித்து சாப்பிட்ருக்காங்க நம்ம மூதாதையர்கள்லாம். அதுக்கப்புறம் தான் அதை நம்ம பக்குவப்படுத்தி அதை நம்ம சாப்பாட்டில் வந்து வேக வைத்து அதில் உப்பு காரம் இதெல்லாம் போட்டு நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன். ஏன் இந்த கோவைக்காய் வந்து அதில் எந்த சுவையுமே இருக்காதுங்க, சப்புன்னு தான் இருக்கும். சும்மாவே கடிச்சு சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் அது என்ன செய்யுது, ஏன் அதை வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் நம்ம உணவில் அப்படிங்கிறத பற்றி சொல்லிடுறேன். எவன் ஒருவன் கோவைக்காயை நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் விடாமல் சாப்பிடுகிறானோ அவனுடைய உடல் கட்டமைப்பு என்றுமே இளமையாகவே இருக்கும். தோலில் சுருக்கங்கள்லாம் வராது. தோல் வந்து நல்லா ஒரு கெட்டிப்படும், அதே நேரத்தில் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம வயது வந்து கண்டுபிடிக்க முடியாது. அறுபது வயது ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த உடலுடைய அமைப்புகள் எல்லாமே மாறும். கோவைக்காய்க்கு அவ்வளோ ஒரு புரத, அதாவது புரதம் சொல்கிறத விட விட்டமின்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த டாக்ஸின்ஸ் உடம்புல இருக்க தேவையில்லாத சில நச்சுத்தன்மையை அது வந்து வெளியேற்றிடும். அது நம்ம கோவைக்காயை எப்போ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுறேன். அது பொதுவாக வந்து காலை இல்லை மதிய உணவோடு சாப்பிடணும், இரவு சாப்பிடக்கூடாது. அப்போ தான் அது என்ன செய்யும்னா, நம்ம வந்து சாப்பிட்டு இப்போ உடனே படுத்து தூங்குறோம் இல்லையா, அப்படி தூங்கினோம்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது அஜீரணம் ஆகிடும். சில பேருக்கு வயிற்றால போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, லூஸ் மோஷன் ஆகும். அதனால் காலை உணவுடன் உணவுடனோ அல்லது மதிய உணவுடனோ சாப்பிடும் பொழுது நம்ம விழிப்பு நிலையில் இருப்போம். எல்லா வேலையும் செய்யும்போது அது சீக்கிரமாக ஜீரணமாகும். ஜீரணமாக ஆக என்னாகும், அதுக்கு உண்டான சக்திகள்லாம் நம்ம உடம்புல இருக்கிற என்சைம்ஸ் பூரா எடுத்துக்கும். அப்போ உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் வெளியே போயிடும். அது இல்லாமல் எப்போதுமே வந்து மைண்டு வந்து ஒருநிலைப்படுறதுக்கும் அது பயன்படும். நல்லா பார்த்தீங்கன்னா அந்த தியானம் பண்ணுறவங்கெல்லாம் அந்த மெயினாக வந்து பார்த்திங்கன்னா உணவில் டெய்லி ஒரு முறையாவது அந்த கோவைக்காயை சாப்பிடுவாங்க. சிலவங்க பச்சையாகவே அதை கடித்து சாப்பிடுவாங்க. அப்போ அதுலேருந்து வரக்கூடிய சில அந்த விட்டமின்ஸ் என்ன பண்ணுவோம், நம்ம மூளையின் திறனை அதிகப்படுத்தி ஒரே புள்ளியில் குவிக்கும். எதை நினைத்து நாம் இருக்கிறோமோ அதை போலவே அதுவாக நாம் மாறிவிடுவோங்கிற மாதிரி அதை சாப்பிடும்போது அந்த சாறு நமக்குள்ளே நம்ம வயிற்றில் சென்று ஜீரணமாகி ரத்த ரத்தத்துடன் கலக்கும் பொழுது அந்த ரத்தம் மூளையில் சென்று நமக்கு சில அதிர்வுகளை ஏற்படுத்தி என்ன செய்யும், ஒரே மனோநிலையோடு இருக்கக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கும். கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும் அப்படி சொல்லலாம். ஈஸியாக சொல்லலாம், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கான்சன்ட்ரேஷன் எதுக்கு எல்லாத்துக்குமே அது வேணும் இல்லையா? மன ஒருநிலைப்பாடு இருந்தால்தான் என்ன கிடைக்கும், நமக்கு வாழ்க்கையில் நிறைய முயற்சிகளை வெற்றி பெற முடியும். மனது ஒருநிலைப்படாமல் இருந்தால் நமக்கு ஒன்றும் கிடைக்காது. ஸோ மன மனது ஒருநிலைப்படுவதற்கும் நமது மனித உடலில் இருக்கக்கூடிய தோல் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் நன்றாக இளமையாக இருப்பதற்கும் இந்த கோவைக்காய் பயன்படுகிறது. எல்லாத்த விட அது சிறந்த ஒரு என்ன சொல்கிறது, க்ளீனிங் ஏஜென்ட்னு சொல்லலாம். இதில் எதுக்கு க்ளீன் பண்ணும், நம்ம உள்ளே இருக்கக்கூடிய குடல் இருக்கு இல்லைங்களா, சிறு குடல் பெருங்குடலை சுத்தமாக க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் அந்த கோவைக்காயுடைய அந்த தாவரத்தில் இருக்கிறது. ஆகவே கோவைக்காயை நம்ம அதிகமாக நிறைய சாப்பிட்டு அதுக்கு உண்டான பலன்களை நாம் பெற்றோம் பெற்று பெறுவதற்கு உண்டான வழியை காமிச்சிருக்கேன். அதை பயன்படுத்திக்கிங்க. மீண்டும் இன்னொரு காலையில் சந்திப்போம். சாய்ராம். நற்பவி.